Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே தள்ளுண்டவர்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். இந்நாளிலே எத்தனை பேர் தள்ளுண்டு போயிருக்கிறீங்க? கிறிஸ்துவ நிமித்தம், பணம் இல்லாத நிமித்தம், பின்பு நம்ம வந்து கலர் நிமித்தம், அழகில்லாத நிமித்தம், இப்படி ஏகப்பட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். பிரியமானவர்களே, சரி, ஓகே, நம்ம இதை படிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். சீயோன் தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியர் உனக்கு விரோதமாக கூடி கூடி இருக்கிறார்கள், கூடியிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனை உணராமலும் இருக்கிறார்கள். அவர் அரிக்கட்டுகளைப் போல அவர்களை களத்திலே சேர்ப்பார். பிரியமானவர்களை, என்ன சொல்ல வருகிறார் என்றால், இவளா, இவ கஷ்டப்படட்டும், இவ எப்போ தள்ளுண்டு போய் கிடப்பா, இவளை வந்து அநேக பேர் கை கொட்டி சிரிக்கிறத நான் பார்க்கணும், இவ வந்து கைவிடப்பட்டவளாக கிடக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாக இருக்குதா? அந்த கூட்டத்துக்கு அவர் சொல்கிறார், ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அவரோட அவ அவ நீங்கள் வந்து வீணாகணும், நீங்கள் ஒன்றும் இல்லாமல் போகணும், அவளை தீண்டத்தகாதவளாக போகணும் அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்குற அநேக ஜனங்களுக்கு மத்தியில் அவர் எப்படி எப்படி இருக்கிறாராம்? உங்கள் நினைவாக இருக்கிறாராம், உங்கள் நினைவாக இருக்கிறாராம். உங்களை வந்து உங்களுக்கு என்ன செய்யலான்னு யோசனையாக இருக்கிறாராம். என்ன யோசனையாக இருக்கிறாராம்? அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமலும், யாரு? உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்னு அவர் நினைக்கிறத அறியாமலும் அவருடைய யோசனையை உணராமலும் இருக்கிறார்கள். அவர் அரிக்கட்டுகளைப் போல அவர்களை களத்திலே சேர்ப்பார். சேர்த்து கொண்டே இருப்பார். உங்களுக்கு விரோதமாக யாரெல்லாம் எழும்புறாங்க, யாரெல்லாம் பேசி கொண்டிருக்காங்க, யாரெல்லாம் நினைவு மூலியமா நீங்கள் எப்போ கீழே விழுவீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க, எப்போ நீங்கள் தனி மரமாக கிடப்பீங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்களா, அவங்கள அரிக்கட்டுகளைப் போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அப்படி சேர்த்துக்கிட்டே இருக்கிறாராம். பிரியமானவர்களே, எனக்கு ரொம்ப இந்த வசனம் பயங்கர டச்சிங்காக இருந்துச்சு. அப்போ பாருங்க, நம்ம கூட இருக்கிற புருஷனோ அல்ல பிள்ளையோ இல்லை யாரோ மாமியாரோ மாமனாரோ இல்லாட்டா யாரோ ஒருத்தர் நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம், நமக்கு நன்மை செய்யாமல் இருக்கலாம், நமக்காக பரிந்து பேசாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இன்னும் யார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே அவர் என்ன பண்ணுறாராம் இருக்கிறாராம். அவர்கள் கர்த்தருடைய நினைவுகளை அறியாமல் இருக்கிறாங்க. உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவங்களை, அவங்க விரோதமாக இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு செய்ய வேண்டிய நன்மை அவங்க என்ன பண்ணுறாங்க? அறியாமல் இருக்கிறாங்க. அப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்க? தீட்டுப்படுவாளாக, எங்கள் கண்கள் அவளை காண்பதாக என்று சொல்லி அநேக ஜாதியர் உங்களுக்கு விரோதமாக கூடியிருக்கிறார்கள். கூடியிருக்கிறாங்களா? உங்களுக்கு விரோதமாக கூடியிருக்கிறாங்களா? கிறிஸ்துவ நிமித்தம் உங்களுக்கு விரோதமாக கூடியிருக்கிறாங்களா? இல்லைன்னா வந்து கலர்னால தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? இல்லை அழகு இல்லைன்னு தள்ளப்பட்டிருக்கீங்களா? இல்லை திறமை இல்லைன்னு தள்ளப்பட்டிருக்கீங்களா? இல்லை வியாதியாக இருக்கிறேன் நான் அப்படின்னு தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? உங்களை தான் அவர் அழைக்கிறார், உங்களை தான் நியமிச்சிருக்கிறார், உங்களை தான் உங்கள் நினைவாக தான் இருக்கிறார். ஆமீன். அது பாருங்க, அது மாத்திரம் இல்லை, சீயோன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி. நீங்கள் அப்படியே உக்காந்து குன்றி உக்காந்துடக்கூடாது, குன்றி உட்காந்துடக்கூடாது. நான் வந்து பாருங்கள், ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் என் பிறந்த நாள் 12ஆம் தேதி முடிஞ்சு நல்லா தான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். சில காரியங்கள் ஊழியத்தின் மூலியமா, சபையில் ஒரு பக்கம், சொந்தக்காரங்க ஒரு பக்கம், என் பிள்ளைகள் ஒரு பக்கம், நாலா பக்கமும் ஒரே டார்ச். நான் ஒரு மனுஷி தானே. எலியாவே என்ன பண்ணுறாரு, ஐயோ நான் இல்லாமல் போனால் நலமாக இருக்குமேன்னு சொன்னார். இப்போ நான் மட்டும் ஏமாத்திரம், புருஷனும் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு டிப்ரெஷன் மாதிரி ஆகிட்டேன். ஐயோ என்ன இப்படி இருக்காங்க, அப்போது அதெல்லாம் என்ன, நம்ம இவ்வளோ நாள் நல்லா பேசினாங்களே, இதெல்லாம் என்ன பொய்யா அப்படின்ற மாதிரி நான் ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டேன். அப்போ எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மயக்கம் வந்தது. ஆஃப் அன் ஹவர் நினைவில்லாமல் இருந்திருக்கேன். என் பிள்ளை பயந்து அலறி போய் தான் அதுக்கப்புறம் என் பிள்ளை வந்து கார் வாங்கினான். கடன் இருந்தாலும் பரவாயில்லன்னு கார் வாங்கினான். டக்குன்னு நம்ம என்ன பண்ணணும், எதனா ஒன்றுனா அவசரத்துக்கு நம்ம கார் வேணும் அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, எங்களுக்கு கார் வாங்கிறதுக்கு தகுதியே கிடையாது, எங்களுக்கு தகுதியே கிடையாது. ஆனாலும் ஆண்டவர் கொடுத்தார். பிரியமானவர்களே பாருங்கள், என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அப்படியா நான் ரொம்ப தள்ளப்பட்டிருக்கிறேன், என்னால் முடியல. ஆனால் பாருங்க, அந்த முடியாத ஒரு நேரத்தில், அந்த நேரத்தில் அப்போ நான் பார்க்குறேன், என் சொந்தங்களை பார்க்கிறேன், என் கூட இருக்கிறவங்களை பார்க்கிறேன். ஓ, நம்ம எப்போ கீழே விழுவோம் அப்படின்னு பார்த்துட்ருக்காங்களா அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, எனக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டலில் போகிறேன். எனக்கு வந்து 2 வருஷத்துக்கு மாத்திரை சாப்பிட சொல்லிட்டாங்க. அடிக்கடிக்கு மயக்கம் ஆயிடுறேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டிப்ரெஷனில் போயிட்டேன். நான் ரொம்ப மன கஷ்டமாயிட்டேன். என்ன ஊழிக்காரி இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நானும் ஒரு மனுஷி தானே. நான் பைபிளை படித்து என்னை தேய்ச்சி கொள்வேன், ஜெபிச்சு தேய்ச்சி கொள்வேன், அழுது ஜெபித்து அவரிடத்துல போய் சொல்லிவிட்டு நான் அழுவேன். அழுது அப்படியே என்னை நான் தேய்ச்சி கொள்ளுவேன். எவ்வளோ நாளைக்கு அப்படியே நான் பண்ண முடியும் பாருங்கள். அப்போ பாருங்கள், நீ அப்படியே உக்காந்துடக்கூடாது, கூனி குறுகி உக்காந்துடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றார். சீயோன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி, எழுந்து உக்காரு, எழுந்து நில்லு, எழுந்து நட, வீர நட நட, நீ முகத்தை கழுவு, நீ நல்ல நல்ல வஸ்திரத்தை மாத்து, நல்ல எண்ணெய் தடவி தலையை சீவு, உக்காரு, உக்காந்து சமூகத்தில் உக்காரு, அவரிடத்துல கண்ணீர் விடு, ஒருத்தருக்கும் ஃபோனை போடாத, ஒருத்தர்கிட்டையும் பேசாத. நீ எழுந்து போறடினா எழுந்து நிற்க வேண்டும். பிரியமானவர்களே, நான் உன் கொம்புகளை இரும்பும். கொம்புனா அது ஒரு கட்டை போல, அல்லாட்டா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு மெழுகு போல எப்படின்னா இருக்கலாம். உன் கொம்புகளை இரும்பும், உன் குழம்புகளை வெண்கலமாக்குவேன். நீ எழுந்து நின்னாதான் அவர் என்ன பண்ணுவாரு, உன் கொம்புகளை இரும்புமா ஆக்குவார். உன் மேலே எவனா மோதினா அவங்களுக்கு தான் அடிபடும். <laughs> உன் குளம்புகளை வெண்கலமாக்குவேன். வெண்கலத்து மேலே இடிச்சாலும் அவங்களுக்கு தான் அடிப்படும். நீ அநேக ஜனங்களை நொறுக்கு போடுவாய். நீ பர்ஃபெக்டாக எழுந்து நின்ன உடனே அவங்க உங்ககிட்ட வர்றதுக்கே பயப்படுவாங்க. மோதுறது தான் நல்லா. இது மறைமுகமாக சொல்ல போகிற ஒரு மறைப்பொருளாக. அப்போ மன்னிக்கவும். அப்படியாக நம்ம மேலே மோதுகிற, நம்ம தடகாத்தமாக நின்ன உடனே நம்ம கிட்ட வர பயப்படுவாங்க. கொஞ்சம் அப்படி சொங்கி கீழே உக்காந்துட்டோம்னா நம்மளை சீண்டி பார்ப்பாங்க. பாருங்க, மாடு கூட ஒரு இடத்துல அடிபட்டிருக்கும். அடிபட்டு என்ன பண்ணும்? இப்படி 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 வாலை தட்டி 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 விட்டுட்ருக்கோம். அதுக்கு இருக்கிற வலி அதுக்கு அப்படி இருக்கும். அப்போ தான் காக்கா வந்து என்ன பண்ணும் தெரியுமா? அதை குத்தி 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 அந்த புண்ணை பெருசாக்கும், ஆழமாக்கும், ரத்தம் வர செய்யும். அதை போல தான் அநேக கேடுகட்ட சொந்தங்கள், கேடுகட்ட ஜனங்கள் அநேக பேர் இருக்காங்க. பிரியமானவர்களே, நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே இருப்பாரானால் அவர்கள் இன்னார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அவர்களை விட்டு நீங்கள் விலகி ஓடி போயிடணும். ஒரு ஊரை விட்டு ஒரு ஊரை ஓடுற மாதிரி ஓடி போயிடணும். பரிசுத்த ஆவியானவர் இருப்பார்களானால் அவர்களோட பேச்சு, அவங்களோட நடைகளிலே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பிரியமானவர்கள், அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்று அவர்களுடைய ஆஸ்திகளை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கு நியமிப்பாய். அது மாத்திரம் இல்லை, நீ எப்படி இருப்பனா, பாருங்க, நீ எப்படி இருப்பன்னா, அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். பயந்து போயிருக்கிறியா சீயோன் குமாரத்தியே? ஐயோ, அடுத்தது என்ன பண்ணுவாங்களோ, அடுத்தது என்ன பிளான் பண்ணுவாங்களோ, அவங்க ஒரு பெரிய கூட்டமாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்படுற குமாரத்தியே, நீ எப்படி இருப்பியா? அத்திமரத்தின் நிழலிலே பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனையுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. நான் சொல்லலை, இது கர்த்தரின் வாய் சொல்லப்பட்ட வார்த்தை. நீ பயப்படாமல் இருப்பாய். பிரியமானவர்களே, பாருங்கள், சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள். உன்னிமித்தம் நீ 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 பிரகாசமாக ஆகிறதை பார்த்து சகல ஜனங்களும் தங்கள் தங்கள் தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டு நடப்பார்கள். நாங்களும் எங்கள் தேவனுடைய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் நடப்போம் என்று சொல்லி உன்னை பின்பற்றுகிறவர்களாக தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதுக்கு நீ எழுந்து போரடிக்கிற ஒரு சீயோன் குமாரத்தியாக இருக்க வேண்டும். குந்தி உக்காந்து விடக்கூடாது, குந்தி உக்காந்துடக்கூடாது. எருது உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணோன்னா அப்படியே ஆடிட்டு இருக்கும், வாலை ஆட்டிகிட்டே இருக்கும். முட்டும். அது என்ன பண்ணும்? வந்து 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 குத்தும். அப்படியே உக்காந்துடக்கூடாது, எழுந்து முட்டணும். பிரியமானவர், முட்டணும்னா நீங்கள் போய் சண்டை போட சொல்லலை, நீங்கள் எழுந்து நிற்கிறவர்களாக. கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அந்நாளிலே நான் நொண்டியானவளை சேர்த்து நல்லா கேட்டுக்கணும். நொண்டியானவளை சேர்த்து சேர்த்து தள்ளுண்டவளை தீங்கு அனுபவித்தவளையும் தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தவளையும் கூட்டிக் கொண்டு அவர் கையிலே பிடித்து கொண்டு நொண்டியானவளை மீதியான ஜனமாகவும் துயரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். நீங்கள் ஐயோ நான் தனியாக இருக்கிறேனே, ஏன் இன்னும் என் பிள்ளை கல்யாணம் ஆகலையே, இன்னும் என் வம்ச விருத்தி அடையலையே, இன்னும் என் பிள்ளை கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி அநேக பேர் பேசி கொண்டிருக்கிறாங்களே, இன்னும் இவளுக்கு குழந்தையே இல்லைன்னு பேசிக்கொண்டே இருக்கிறாங்களே, இன்னும் ஒரு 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 ஆண்டவரும் போனால் இன்னும் ஒரு வளர்ச்சி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களா? அவங்கள முன்னாடி உங்களை எப்படி வச்சுப்பாராம்? நொண்டியானவளை மீதியான ஜனங்களாகவும் துயரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். ஏங்க இது நான் சொல்லலை, இது தேவாதி தேவன் வானத்தை பூமியை படைத்தவர் சொல்லுகிறார், மனிதனை உண்டாக்கினவர் சொல்லுகிறார், பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், வீடு வாசலில் இல்லாதவர்கள் அன்னவஸ்திரம் இல்லாதவர்களுக்கு அவர் அன்னவஸ்திரத்தை கொடுத்து வீடு வாசல் இல்லாத வீடு வாசலை கொடுப்பார். மலடி சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக மாற்றுவாராம். அப்படியாக உங்களை துயரமா தூரமாய் தள்ளுண்டு போனவளை பலத்த ஜாதியாகவும் வைப்பேன். அவர்கள் பேரில் கர்த்தர் சீயோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவாய் இருப்பார். பிரியமானவர்களே, உங்களுக்கு பலத்த ஜாதிகளை வம்சங்களை கொடுத்தது இல்லாமல், நல்ல மருமகளை கொடுத்ததும் அல்லாமல், உங்கள் வம்சத்தை விருத்தி அடைத்தது செய்ததும் அல்லாமல், அவர்கள் பேரில் கர்த்தர் சியோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவா இருப்பார். உங்கள் வீட்டில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் ஊழியத்தில் அவர் ராஜாவா இருப்பார். பிரியமானவர்களே, அப்படியாக நீங்கள் அவரே பற்றி கொண்டு இருங்கள். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் சொல்லி சொல்லி உங்களுக்கு விரோதமாக எழும்புற ஜனத்துக்கு சொல்ற, செவிகொடாத புறஜாதிகளிடத்திலே கோபத்தோடும் உக்கரத்தோடும் நீதி சரி கட்டுவேன் என்றார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை பற்றி சொல்லி கெட்டவர்களாக காணப்படுகிறீங்களா? தள்ளப்பட்டவர்களாக காணப்படுகிறீர்களா? உங்களை பொல்லாதவர்களாக பார்க்கிறார்களா? அவர்களை அவர் சொல்றார், செவி கொடாத புறஜாதியினிடத்திலே கோபத்தோடும் உக்கரத்தோடும் நீதி சரி கட்டுவேன் என்றார். அவர் அவர்களை சரி கட்டுவார். சொல்ல வேண்டியது உங்களோட கடமை. சொல்லிக்கொண்டு நீங்கள் நீதி நியாயத்தோடு போங்கள். கண்டிப்பாக உங்களை பலத்த ஜாதியாக மாற்றுவார். அநேக ஜனங்கள் பார்க்கும்படி, ஐயோ இவ தீட்டுப்பட்டவள், இவள் தள்ளுண்டு போகணும் அப்படின்னு பார்க்குற ஜாதிகளை அருகட்டுகளை போல ஒவ்வொருத்தரா ஒருத்தரா சேர்ப்பாராம். சேர்த்து அவர்களை என்ன பண்ணுவாராம்? நொறுக்கி போடும்படியே செய்வாராம். பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? நீங்கள் அருகட்டில் இருக்கிறவர்களா அல்ல, நீங்கள் அவர் கரத்தில் இருக்கிறவர்களாக மாறப்போகிறீர். பிரியமானவர்களே, செவி கொடாதவர்களை விட்டு விடுங்கள். உங்களை அற்பமாக எண்ணப்பட்டவர்கள், உங்களை அலட்சியம் பண்ணப்பட்டவர்கள், நீங்கள் நாசமாக போன நினைக்கிறவர் மத்தியிலே உங்களை அவர் என்ன பண்ணுவாராம்? ஆமாம், அவர் எப்படி பண்ணுவார் இருப்பாராம் பாருங்க. பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவா இருப்பாராம். பெருமானவர் உங்கள் வீட்டில் அவர் பேரில் கர்த்தர் சியோன் பர்வதத்திலே இது முதல் என்றென்றைக்கும் ராஜாவா இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் அவர் ராஜாவா இருந்த போரும் பிரியமானவர்களே, நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஜெயித்து அநேக பேருக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். ஆமீன். God bless you. Amen. Hallelujah.